நேற்று விடியற்காலை யஷ்வந்த்பூர் என்ற இடத்தில்தான் காலை நடைப்பயிற்சி செய்தேன். ஐந்து மணியிலிருந்து ஒரு ஆறேகால் மணி வரை சுமார் ஒரு மூன்று கிலோமீட்டர். அந்த யஷ்வந்த்பூர் ஒரே சாலை தான். போவதற்கு ஒரு ஒரு கிலோமீட்டர், திரும்பி வருவதற்கு ஒரு கிலோமீட்டர், மற்றொரு இடம் ஒரு அரை கிலோமீட்டர் சென்று திரும்பி வந்தேன். மொத்தத்தில் மூன்று கிலோமீட்டர் நேற்று விடியற்காலை, அதாவது முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமைதான். போகும் வழியெல்லாம் எங்கெங்கெல்லாம் கோயில் கண்படுகிறதோ அதையெல்லாம் படம் எடுத்தேன். ஒரு அம்மன் கோயில் இருந்தது. அது உள்ளே சென்று போக முடியவில்லை. வெளியிலிருந்து பார்த்தேன். நல்ல பசுமையான மரங்கள், நல்லது சுத்தமான சாலைகள், ஆங்காங்கே மாடுகளும் இருந்தது. காலை ஒரு காஃபி குடித்துவிட்டு தான் என்னுடைய நடைப்பயிற்சியை தொடங்கியது. நான் விடியற் காலையிலே மூன்று மணிக்கே திருமணம் என்பதற்காக எழுந்து குளித்துவிட்டு எல்லோரும் எழுப்பிவிட்டேன். எழுப்பிவிட்டு ஐந்து மணிக்கு பிறகுதான் தொடங்கினேன். இப்படி என்னுடைய நடைப்பயிற்சி அதிகமாக இருந்த நாள் அந்த இடம்தான் யஷ்வந்த்பூர் தான். திருமணம் முதலில் ரிசப்ஷன், அடுத்த நாள் திருமணம். ஒரு மதிய சாப்பாடு சாப்பிட்ட பிறகு சென்னைக்கு திரும்பி வந்தோம். இதில் மூன்று மாநிலங்கள் கடந்து வந்து வந்தேன். ஒன்று தமிழ்நாடு, இரண்டாவது ஆந்திர பிரதேஷ், மூன்றாவது கர்நாடகா. இந்த மூன்று இடங்களும் மூன்று மாநிலங்களையும் சென்றுதான் நான் திரும்பி வந்துள்ளேன். இதெல்லாம் ஒரு மகிழ்ச்சி தான். வேறு இடங்களுக்கு, புதிய இடங்களுக்கு செல்வது மகிழ்ச்சி தான். நான் பெங்களூர் பல முறை சென்றாலும் இந்த யஷ்வந்த்பூர் சென்றதில்லை. அங்கே சிறிய கோயில், பெரிய கோயில் எல்லாமே இருக்கிறது. ஆனால் மற்ற இடத்தில் இருப்பது போன்ற ஒரு தௌசண்ட் இயர்ஸ் ஓல்டு பழங்கால கோயில்கள் அந்த இடத்தில் இல்லை. அவ்வளவுதான், வேறு எதுவும் இல்லை. ஆனால் நல்ல மக்கள் அங்கே இருப்பவர்கள். என் கூட ஒருவர் வந்தார், அவருடன் பேசினேன். வீடியோ எடுத்துக்கிறேன் என்றால் அவருக்கு லாங்குவேஜ் புரியவில்லை. அவருக்கு கன்னடம் தான் தெரிகிறது. ஏதோ லிட்டில் இங்கிலீஷ் கொஞ்சம் பேசினார், தமிழ் கொஞ்சம் பேசினார். அவர் வீடியோ எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. அப்படி அன்னைக்கு பொழுது வந்து நன்றாகவே நடந்தது. ஒரு மதியம் அங்கிருந்து புறப்பட்டு பெங்களூரிலிருந்து திருப்பதி உள்ளே போகாமல் காளகஸ்தி சென்று, காளகஸ்தியிலிருந்து சென்னை இரவு ஒரு சுமார் பத்து மணிக்கு வீடு வந்து சேர்ந்தோம். போகும் வழியிலே ஒரு இடத்தில், அதுவும் விநாயகபுரத்திலே சாப்பிட்டு விட்டு தான் வீட்டிற்கு வந்தோம். இரவு பத்து ஆகிவிட்டது. தனியாகத்தான் இருந்தேன். எல்லோரும் பயந்தார்கள். என்ன பயம் இருக்கிறது? அதனால் படுத்து நன்றாக தூங்கினேன். காலையில் பழைய வீடியோக்களை பதிவிட்டேன். இப்பொழுது நடைபயிற்சி செய்து கொண்டிருக்கிறேன். இன்று மே மாதம் ஒன்றாம் தேதி கத்திரி தொடங்கிவிடும். வெயில் வாட்டி வதைக்கும் எல்லோரையும். என்ன செய்வது? பருவநிலை மாற்றம், அது தானாகவே மாறுகிறது. நம் கையில் எதுவும் இல்லை. ஆனால் நம்மால் முடிந்தவரை நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும். விஞ்ஞான சாதனங்கள் மூலம் நம்மால் பார்த்து கொள்ள முடியும். அதுதான் சிறப்பு.